ஒரு உலகத்தில் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைனா, எங்கள் மீனாட்சிக்கு இந்த தோசை துண்டை எங்கே பதுக்குறது தான் பிரச்சனை. அவன் காசை பதுக்குவான், பணத்தை பதுக்குவான். மீனாட்சி காஞ்சி போன தோசையை பதுக்கி வச்சுருக்கா கூடக்குள்ளே. சுஸ்கா தூக்காமல் இருக்கிறதுக்காண்டி எதுக்குள்ளே ஒளிச்சு வச்சுருக்கா பாருங்க. கூடக்குள்ளே தான் பதுக்கி வைப்பீங்களா தோசையை? இதான் பரவாயில்ல, மழை பெஞ்சிருக்கு. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பா தோசையை. தோசை குட்டி, கூட கூட தோசை வைப்பியா? மீனி, தள்ளு பார்ப்போம். தள்ளு, அம்மா எடுக்க மாட்டேன். எடுத்தாச்சா? இருக்கா? பார்க்காம பார்க்க மாட்டேன். இல்லை.